வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முசோரியில் வந்து நைட்டில் எப்படி இருக்காங்க, டூரிஸ்டில் எப்படி நைட்டில் இருக்காங்க, நைட்டில் முசோரி எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரெஸ்ஸை ரோட்டில் போட்டிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸை நெய்கிறது இவங்களே நெய்கிறாங்க, நெஞ்சு அப்பயே வந்து விற்கிறாங்க. அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த மாதிரி மால் ரோட்டில் இந்த மாதிரி வச்சு விற்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாக இவங்களே நெஞ்சு நெய்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா. டூ ஃபிஃப்டியா?
ये थ्री फिफ्टी है,
த்ரீ ஃபிஃப்டி, இங்கே four fifty. This is one fifty.
लगा देंगे। हाँ one fifty.
One fifty. And this
ये है आपका सेट है पूरा, ये one fifty.
one fifty. Oh set. Oh for बच्चा, ஃபார் சில்ட்ரன், बच्चे ஓஹோ, படைக்கோ.
हाँ बच्चे का, और बड़े का वन फिफ्टी। ये भी आगे भी वन फिफ्टी है बड़े बड़ों का।
ஓஹோ, இவங்களே பண்ணுறாங்க. வரதுக்கு three fifty, one fifty, three fifty, அதான் த்ரீ ஃபிஃப்டி.
हाँ ये three fifty है। हाँ
क्या what is this?
ये three fifty, three fifty poncho
Three fifty. ஆ ஆ இது இவங்களே செய்கிறாங்க, இவங்களே செய்கிறாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆ இது இவங்களே செய்கிறாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா. மப்ளர், மப்ளர் சந்தேஷ்.
மஃப்ளர் वो है उधर।
ஓ muffler how much?
ये आपका टू फिफ्टी टू हंड्रेड तक जाएगा।
Two hundred.
हाँ
ஆ இது டூ ஹண்ட்ரட் இது பண்ணுறாங்களா? அது இந்த மப்ளர் வந்து டூ ஹண்ட்ரட். இது மப்ளர் இதெல்லாம் வாங்கினேன், நூற்றம்பது ரூபா, இரநூறுவா அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அவங்க கையாலே பண்ணுறாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. क्या नाम मैम?
हाँ जी, नाम कमलेश।
क्या नाम? Your name?
हाँ जी,
Okay okay okay. Dhanya ma'am, thank you very much.
Okay भैया, thank you भैया।
Thank you.
இங்கே டூர் வந்தவங்க குடும்பம் குடும்பமாக குரூப் குரூப்பாக வந்தவங்க இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இயற்கையை பார்த்துட்டு பின்னால் லைட்டிங்காக இருக்குல்ல, அதை பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஹோட்டலில் எப்படிலாம் வந்து பாருங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. அதை வந்து வியூ பார்க்குற மாதிரி, அதாவது மலையிலேருந்து அதை பார்க்குறோம், அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே வருங்களா இவங்கள பூரா லைட்டிங் போட்டு அதை வச்சா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ਨਹੀਂ, ਮੇਕਅਪ ਕੁਈਨ ਕਰ ਲੈਂਦੇ ਆ, ਇੱਕ ਮੇਕਅਪ ਦਾ।
சிங்கு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ਲੱਗ ਰਿਹਾ ਪ੍ਰੀਤ ਨੇ ਇਹਨੂੰ ਸਿਖਾਇਆ ਹੋਇਆ।
नहीं नहीं, बहुत सही है, बहुत सही है, सही है, सही है।
ਯਾਰ, ਸਿਰਫ ਏਦਾਂ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ।
सही है यार, यार बहुत सही है, बहुत सही है, सही है।
सही है,
ਖਾਣ ਪੀਣ ਦੀ ਹਾਸੇ ਵਾਲੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ।
முசோரி இரவில் ஒரு எட்டரை ஒம்பது மணி இருக்கும். அந்த டயத்தில் எப்படி இருக்குது பாருங்கள். முசோரி ஃபுல்லாக லைட்டிங்காக தான் இருக்குது. அவ்வளோ அருமையான பிளேஸாக இருக்குது.
டாப்பில் ஒன்று இருக்குது ஹோட்டல். இதோ முசோரி நைட்டில். ஒரு கவிதை நாங்கள் வந்தது மின் ஒரு கவிதை நாங்கள் வந்தது. வானத்தில்தான் நட்சத்திரங்கள் இருக்கும் என்று இதுவரை பார்த்தேன். இன்றுதான் தரையிலும் நட்சத்திரங்கள் அதிகமாக உள்ளன என்பதை இன்றுதான் உணர்ந்தேன். இந்த கவிதை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நான் வந்து மலையிலேருந்து கீழே பார்க்குறேன், பூரா வீடுகள், ஹோட்டல் எல்லாமே லைட்டிங் இருக்குது. அந்த லைட்டு வந்து நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, நட்சத்திரங்களாக நான் நினச்சி இந்த கவிதை எழுதினேன். கவிதை நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லைட்டாக இருந்தது பாருங்கள். கீழே நான் மலையிலேருந்து அங்கே வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
பாருங்க, ஃபுல்லாக எங்கேயுமே லைட்டாக தான் தெரியுது. முசோரியில் வந்து டாப் பாயிண்டில் டெலஸ்கோப் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த விங்ஸு இந்த மேலே வந்த பக்கம் டாப் பாயிண்ட்டு. இது ஃபுல்லாக முசோரி தான். பயங்கர பெரிய பிளேஸாக தான் இருக்குது. இது ஒரு டாப் ஒரு ம மலை, அங்கே ஒரு லைட்டு தெரியுது பாருங்க, அது ஒரு டாப்பான மலை. அப்படியாப்பா, நைட்டில் முசோரி. இதுதான் நைட்டில் மிசோரி டாப்லேருந்து பார்த்துக்கிட்டோம். நைட்டில் உள்ள மு மிசோரி தான். அருமையான பிளேஸ். இதே மால் ரோடு, முசோரியில் மால் ரோடு நிறையா கடைகள்லாம் இருக்குது. இந்த மால் ரோடு நைட்டு இப்போ ஒம்பது மணிக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன். இதுதான் மால் ரோடு. இது ஃபுல்லாக மால் ரோடு தான். டூரிஸ்ட் மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க நைட்டில், நிறையா போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அருமையான place mall road in Mussoorie, Mussoorie அல்லது மிசோரி.
நல்ல பிளேஸ், நல்லா கூலிங்காக தான் இருக்குது. நைட்டு நைட் ஆறு மணிக்கு மேலே கூலிங்காக தான் இருக்குது. ஃபுல்லாக மக்கள் நிறையா பேர் வந்துட்டே இருக்காங்க. அருமையான பிளேஸ் மால் ரோடு இன் முசோரி. இதே முசோரி மால் ரோடு சூப்பராக இருக்குது. முசோரி மால் ரோடு அருமையாக இருக்குது. இந்த கடையில் நிறைய எம்போரியம்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. நிறையா கடைகள் இருக்குது, நிறையா mall. Yes, mall road Mussoorie. காய்கறிலாம் பாருங்களேன், கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காய் இருக்குது. ஜே ஒன் மினிட் ஜி பாருங்க, கத்திரிக்காய் எவ்வளோ பெரிய கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய்.
कर लो, आईडी ले लो, आईडी
காய்கறிகள்லாம் பாருங்களேன், கத்திரிக்காய் நல்ல பெரிய கத்திரிக்காய் தான். எல்லாம் மால் ரோடு. இங்கே போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது. இதே முசோரி மால் ரோடில் இருக்கான். ஹோட்டல் மரத்துலேயே மேலே லைட் வச்சு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. Hotel Harijan mall road.
முசோரி ஐம்பது ரூபா இந்த பால். பால் குடித்தேன், தூத் ஐம்பது ரூபா. சூப்பராக இருந்தது. மணி பத்து மணி, இன்னும் மக்கள் கூட்டம் நடமாட்டே இருக்காங்க. முசோரியில் நைட்டு பத்து மணிக்கு உட்காந்துருக்கேன்.
குளிர்றதுனால இந்த மாதிரி முக்காடு போட்டிருக்கேன்.
இப்போ அந்த ஹோட்டலில் லிஃப்ட்டில் இருக்குது. லிஃப்ட்டில் மேலே மூணாவது மாடியில் இருக்கேன். ஹோட்டல் நல்லா இருக்கு. ஹோட்டல் இது third floor. Room three nought eight. இதே room three not eight.
இதுதான் நான் தங்கியிருந்த ரூமு. இந்த ரூமில் தான் நான் தங்கியிருந்தேன். ஸோ நண்பர்களே, இந்த இந்த வீடியோ, அதாவது இந்த நைட்டில் வந்து முசோரி எப்படி இருந்தது பார்த்தீங்க. நிறையா லைட்டிங்லாம் பார்க்கும்போது நட்சத்திரமாக தெரிஞ்சு பார்த்தீங்க. நிறையா டூரிஸ்ட் வந்து அவங்க என்ஜாய் பண்ணாங்க, அதை பார்த்தீங்க. பத்து பத்து பதினொன்று மணி எழுதி மக்கள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா டூரிஸ்ட் தானே, அதனால் அந்த அந்த கூலிங், ஒவ்வொரு ஹோட்டலில் சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை பார்க்கலாம். நன்றி.